இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா UGTRB சிவி முடிச்சுட்டு போஸ்டிங் கோசரம் வெயிட் பண்ணவங்களுக்கு ஃபேவராக தான் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. அதனால் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பாக இருக்கிறவங்க கண்டிப்பாக தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்காதீங்க. ஏன்னா அதை பார்த்துக்கிட்டு என்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு வீணாக மச மனக்கசப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா வேண்டாம். அதனால் இது முழுக்க முழுக்க இப்போ சிவி போயிட்டு வந்தவங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கும். அதனால் அவங்க மட்டும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது இப்போ கோர்ட்டில் நிறைய கேசஸ் இருந்துங்க. கேஸ் இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸ்டே வாங்கியிருந்தால் ஸ்டேவோட காலம் முடிஞ்சிருந்துன்னா திருப்பி என்ன பண்ணிக்கலாம், அவங்க வந்து பார்த்திங்கன்னா போஸ்டிங் போடலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க. அப்படி போடும்போது ஆர்டரில் என்ன மென்ஷன் பண்ணுவாங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் மதுரை கிளையில் உள்ள வழக்குகளின் அதாவது அதன் மீது வரும் உத்தரவு பொறுத்து இது மாறுதலுக்கு உட்பட்டுன்னு சொல்லி தான், நிபந்தனைக்கு உட்பட்டுன்னு சொல்லிட்டு தான் ஆர்டரில் மென்ஷன் பண்ணிவிடுவாங்க. வேறு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் இந்த கேஸ் இருக்கிறத பற்றி நீங்கள் ஒன்றும் பயந்துக்க தேவையில்ல. மெட்ராஸ் ஹைகோர்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த TRB ரிலேட்டடாக வந்து பார்த்திங்கன்னா கேஸு கொஞ்சம் கம்மியாக தான் ஃபைலாக இருக்குது. மதுரை கிளையில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வழக்குகளை வந்து பார்த்திங்கன்னா தொடுத்துருக்குறாங்க. இருந்தாலுமே நிறையா கே கேஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இதுக்கு இன்டீரியம் ஆர்டர் வாங்கி கொடுத்துருக்காங்க, இன்டீரியம் ஸ்டே கொடுத்துருக்காங்க. ஒரு சில இது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்போஸ் பண்ணிருக்கிறாங்க. இது மாதிரி இந்த கேட்டகரி நிறையவே இருக்குங்க. நம்மளுக்கு சென்னை கோர்ட்டில் பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தாங்க இருக்குது. மீதி வந்து பார்த்திங்கன்னா கீழே மதுரையில் தான் நிறையா இருக்குது. நிறையா இது வந்து பார்த்திங்கன்னா தேதி குறிப்பிடாமே ஒத்தி வச்சுருக்கிறாங்க. அதனால் நிறையா இதில் கேஸும் டிஸ்போஸ் பண்ணிக்கிறாங்க. கோர்ட்டில் வந்து அதாவது ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா அதை காப்பியை வந்து அப்லோட் பண்ணாமல் இருக்காங்க. அதை ஆர்டர் காப்பி பார்த்தா நம்மளுக்கு தெரியும். அதனால் இங்கே உங்களுக்கு இந்த கேஸோட பட்டியல் எல்லாமே இருக்குங்க. இது உங்களுக்கு மதுரையில் தான் அதிகமாக இருக்குது. அது அந்த ஆர்டர் வந்தால் தான் தெரியும். அது அதனால் இப்போ இதை தொடர்பாக நம்ம இதை பார்க்க வேண்டாம். அதனால் கேஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பயந்துக்க தேவையில்லைங்க. TRB தரப்பில் அதுக்குன்னு தனியாகவே லீகல் அட்வைஸ் இருக்கார், தனியாக வழக்கறிஞர்கள் இருக்காங்க. அவங்க ரெகுலராகவே அந்த கேஸ் பார்க்குறதுனால, ஏன்னா நிறையா பிரச்சனை நடந்தாலுமே எக்ஸாம் வந்து கேன்சல் பண்ணுறதுக்கு பெரும்பாலும் சான்சஸே கிடையாது. உங்களுக்கே தெரியும், அந்த லாஸ்ட்டாக டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் அந்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு சென்டரில் நிறையா முறைகேடு நடந்துச்சு, எல்லாத்துக்குமே தெரியும். அப்படியுமே அந்த எக்ஸாம் வந்து கேன்சல் பண்ணாமல் யார் யாரெல்லாம் அந்த முறைகேட்டில் ஈடுபட்டாங்களோ அவங்கள மட்டும்தான் வெளியேற்றினாங்களே தவிர்த்து அந்த எக்ஸாம் கேன்சல் பண்ண கிடையாது. அது மாதிரி அதனால் எக்ஸாமை வந்து கேன்சல் பண்ணுறதுக்கான சான்சஸும் கிடையாது. அதனால் நீங்கள் பயந்துக்க தேவையில்ல. நீங்கள் அடுத்த கட்ட ப்ராசஸ்க்கு ரெடி ஆகுங்க. நீங்கள் வந்து எக்ஸாம் வருமானு ஃபஸ்ட்டு பயப்படுறீங்க, கவலையாக இருக்கிறீங்க. வந்துருச்சுன்னா சீக்கிரமாக வந்துருச்சுன்னு கவலைப்படுறீங்க. எக்ஸாம் முடிஞ்சதுன்னா ரிசல்ட் வருமானு கவலைப்படுறீங்க. ரிசல்ட் வந்துச்சுன்னா சிவிக்கு போவோமான்னு கவலைப்படுறீங்க. சிவிக்கு போயிட்டு வந்தாட்டி போஸ்டிங் போவோமான்னு கவலைப்படுறீங்க. இப்படி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்க. நீங்கள் கவலைப்பட வேண்டியதெல்லாம் இப்போ இந்த மாதம் முடிஞ்சால் அடுத்த மாதம் போஸ்டிங் போடுவாங்க, எப்படியும் ஓன் டிஸ்ட்ரிக்டில் போட மாட்டாங்க, நம்ம தனியாக போவோமா இல்லை ஃபேமிலியோடு போவோமா, பசங்களை கூட்டிகிட்டு போவோமா, இல்லை அவங்க இங்கேயே சேர்த்துருவோமா, ஸ்கூல் சேர்த்துருவோமா, இனி எவ்வளோ காசு ஆகும், வெளியில் போய் தங்கணுமா, அட்வான்ஸ் கொடுக்கணும், வீடு பார்க்கணும், இந்த மாதிரி கவலை இருந்தால் கூட ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட்டுட்டு எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் இந்த ஃபீல் பண்ணுறது கண்டிப்பாக தேவையில்லாத ஒன்று தான். இது முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போ இவங்க எக்ஸாம் முடிஞ்சிச்சுங்கன்னா உங்கள் தரப்பில் எல்லாமே முடிஞ்சிச்சுங்க, சிவி முடிஞ்சுது, செலெக்ஷன் வச்சுட்டு அவங்களே TRB விடுவாங்க. பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து நம்மளுக்கு கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ப்ராசஸ் மட்டும் ரெடியாக இருங்க. மீதி வந்து சோசியல் மீடியாவில் தேவையில்லாமல் பார்த்துட்ருக்கேன், என்னையும் சேர்த்தி தாங்க. ஏன்னா யாராளுக்கு ஒன்றுன்னு சொல்லி உங்களை தேவையில்லாமல் மன உளைச்சலுக்கு ஆளாக்கிறாங்க. அதனால் நீங்கள் அதை விட்டுடுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நல்ல செய்தி என்னென்னா, ஏன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சுங்க. ஸ்கூல் ஓப்பன் ஆகி ரன் ஆகிட்டுருக்கு. அதே மாதிரி ஸ்பெஷல் டீச்சர் மட்டும்தான் போட்டிருக்காங்க. அந்த second grade teacher, P T, P G வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் எந்த ஸ்கூல்லையும் டெம்பரரி அப்பாயின்மெண்ட் பண்ண கிடையாது. ஏன்னா இப்போ இங்கே நம்ம UGTRB முடித்து சிவி முடித்து ரெடியாக இருக்கிறவங்களுக்கு அடுத்த போஸ்டிங் கொடுக்க போகிறாங்க. அதனால தான் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் பண்ணாமல் இருக்காங்க. ப்ளஸ் இன்னொன்று கூடுதலான விஷயம் என்னென்னா, டிப்ளாய்மெண்ட் வந்து முடிஞ்சிச்சுங்க. அந்த ட்ரான்ஸ் சர்ப்ளஸாக யார் யார் இருந்தாங்களோ அதெல்லாம் பணி நிரவல் பண்ணிட்டாங்க. அடுத்து அவங்களுக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பிடி பிஜிக்கு கவுன்சிலிங் நடக்கலை, ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் நடக்கலை. அது ஒரு நல்லதும் நம்மளுக்கு நல்லதாக இருக்குது. ஏன்னா அந்த பணியிடத்தில் வந்து நம்மளும் போய் உட்காரத்துக்கு பாசிபிள் இருக்குது. இப்போ அவங்களுக்கு கவுன்சிலிங் நடந்துச்சுன்னா நம்ம எதிர்பார்க்குற இடம் நிறையா கிடைக்காம இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு கேஸில் பெண்டிங் இருக்கிறதுனால அது வந்து கவுன்சிலிங் இப்போ வரைக்கும் ஷெட்யூல் அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்க. அதையும் நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவாக எடுத்துக்குங்க. அதில் இப்போ நம்மளுக்கு கவுன்சிலிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல இடம் கிடைக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இது ரெண்டாவது விஷயம். இப்போ இதை வச்சு தாங்க கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மூவ்மெண்ட் பண்ண போகிறாங்க TRB தரப்பில். ஏன்னா ஸ்கூல் ஓப்பன் பண்ணி வச்சு மாணவர்களோட கல்வி நலன் பாதிக்குன்னு சொல்லிட்டு தான் கண்டிப்பாக மூவ் பண்ணாங்க. அதுக்கு வந்து அது மாதிரி தான் கடந்த காலங்கள்லேயும் தீர்ப்புகள் நிறையா இருக்குது. இருந்தாலும் அது எப்படி வருதோ அதை நம்ம கட்டுப்பட்டு தான் ஆகணும். தீர்ப்பை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே மதித்து தான் ஆகணும். சரிங்க, இருந்தாலும் நம்மளுக்கு ஃபேவராக வரும், அது எந்த ஒரு மாற்று கருத்து இருக்க போகிறது கிடையாது. சரிங்க, இந்த விஷயம் முடிஞ்சுது. அடுத்த இன்னொரு விஷயம் இருக்குங்க. இன்றைக்கி நிறைய கால்ஸ் வந்துச்சுங்க. இப்போ வந்து திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா weightage வந்து மெத்தடை மாற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இல்லை எல்லாம் நிறைய சோசியல் மீடியா சொல்லிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் வந்துச்சுன்னா நீ எல்லாமே உண்மைன்னு சொல்லிட்டு நம்பணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது யூஜிடிஆர்பியோட நோ அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் எழுபத்தேழு பக்கம் இருக்கும். அதில் இருபது இருபத்தி ரெண்டாவது பக்கம் இங்கே பாருங்கள், ஸ்கீம் ஆஃப் செலெக்ஷன் போட்டிருக்காங்க. இதில் வந்து compulsory Tamil language eligibility test, ரெண்டு பி வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன், சி வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன். இது மூணு பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் நடத்த போகிறாங்க. நம்மளுக்கு ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சுது, டென்டேட்டிவ்க்கு விட்டாங்க, அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் முடிஞ்சுது, ஃபைனல் கீ முடிஞ்சுது, ரிட்டன் எக்ஸாமினேஷன் மார்க் விட்டுட்டாங்க. அடுத்து சிவி முடிஞ்சுது. இப்போது இந்த இந்த நோட்டிஃபிகேஷன் படி தாங்க நம்மளுக்கு எல்லா ப்ராசஸும் நடக்கும். அதனால தான் நான் எப்பயுமே சொல்லுவேன், ஒரு எக்ஸாம் வந்துச்சுன்னா நோட்டிஃபிகேஷன் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் அவங்க என்ன சொல்லிருக்கிறாங்களோ இதை படி தான் அவங்க நம்மளுக்கு தெரிவு பட்டியல் வந்து வெளியிடுவாங்க. உங்களுக்கே பார்த்தா புரியும். இங்கே பாருங்கள், ப்ரொஃபஷ்னல் செலெக்ஷன். நம்ம அடுத்த ஸ்டேஜ் எந்த இடத்துல இருக்குன்னா இந்த இடத்துல வந்துட்டுங்க. எல்லாமே இதுக்கு முன்னாடி இருக்கிறது எல்லாமே முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இருபத்தஞ்சாவது பக்கத்தில் தான் இப்போ நாம் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொஃபஷ்னல் செலெக்ஷன் ஓகேங்களா. இந்த லிஸ்ட்டு எப்படி பாருங்கன்னா, provisional selection list will be prepared based on the marks scored in the written examination. இந்த written examination mark, weightage mark, rule of reservation of Tamil Nadu government servants, condition of service act two thousand sixteen, இந்த பேஸ் பண்ணி தாங்க நம்மளுக்கு ப்ரொஃபஷ்னல் செலெக்ஷன் லிஸ்ட்டு விட போகிறாங்க. நீங்கள் வேறு எதுவுமே நம்பணும்னு அவசியம் கிடையாது. வேறு எதுவும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இந்த UGTRB பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ப்ரொஃபஷ்னல் செலெக்ஷன் லிஸ்ட்டு எதை பேஸ் பண்ணிக்கிறான்னு இங்கே தெளிவாக கொடுத்துட்டாங்க. நீங்கள் வேறு எதுவும் நீங்கள் ஏற்றுக்கவும் தேவையில்ல, நீங்கள் குழப்ப கன்ஃபியூஸாக இருந்தால நான் சொல்கிறத கூட நீங்கள் நம்பணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு இங்கே நம்ம நோட்டிஃபிகேஷனில் என்ன தெளிவாக கொடுத்துருக்குறாங்க, ப்ரொஃபஷ்னல் செலெக்ஷன் போட்டு அழகாக கொடுத்துருவாங்க. இங்கே இங்கே உங்களுக்கு தீர்ந்து போச்சு. இதிலே எந்த ஒரு சந்தேகமும் வரக்கூடாது. நம்மளுக்கு சந்தேகம் வருதுன்னா நம்ம சரியாக பார்க்காம இருக்கிறோம். அதனால தான் இந்த செலெக்ஷன் லிஸ்ட் எல்லாமே நம்மளுக்கு TRB யோட அஃபீஷியல் லிஸ்ட்டில் வந்துடும், வெப்சைட்டில் வந்துடும். அதனால் நீங்கள் வாட்ச் பண்ண வேண்டியது அதை மட்டும் பாருங்கள், போதும். வேறு எதையும் நீங்கள் பார்க்க தேவையில்ல. நீங்கள் ரெகுலராகவே TRB வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வாட்ச் பண்ணுங்கள். குறைஞ்சபட்சம் நைட்டு ஒரு டைமாச்சும் ரெஃப்ரெஷ் பண்ணி பார்த்துக்குங்க. TRB வெப்சைட்டில் போயிட்டு நம்ம லிஸ்ட்டு வருதா, வித்துஹெல்டு வருதா, அதில் என்ன இதுன்னு சொல்லிட்டு அதை பார்த்துக்கிட்டு அதை பாருங்கள். தேவையில்லாம மனக்குழப்பம் வேணாம். பாஸ் பண்ணிட்டீங்களா ரைட்டு விட்டுருங்க. உங்கள் தரப்பில் இதுக்கு மேலே பிஜிக்கு படிங்க. அப்படி இல்லைங்களா இன்னும் பெரிய போஸ்டிங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு படிங்க. இந்த இதில் ட்ராவல் பண்ணுங்கள். சரி, நான் நான் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எட்ஜில் இருந்து வெளியே வந்துட்டிங்களா கஷ்டந்தாங்க, வேறு ரெக்கவரி கிடையாது. இப்போ இருக்கிற நிலமையில வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் எல்லாருமே இருந்தாலும் நம்மளை ஆறுதல் படுத்துறதுக்குலாம் யாரும் கிடையாது. அப்படி படுத்தினாலுமே உள்ளார சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க நிறையா பேர் இருப்பாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்களே எந்த அளவுக்கு ரெக்கவர் ஆகி வெளியே வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான, ஏன்னா வாய்ப்பு இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் வருத்தப்படலாம். நம்மளுக்கு கண்ணுக்கு முன்னாடி இதோட பெரிய பெரிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் உழைப்பு போட்டிங்கன்னா ஈஸியாக வெளியே போகலாம். அடுத்து பிஜி வருது, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வருது, அதை நோக்கி முன்னோக்கி வாங்க. அப்படி இல்லைங்களா இப்போ செகண்ட் கிரேட் டீச்சர் ஒரு அருமையான வாய்ப்புங்க. சின்ன போஸ்டிங்காக இருந்தாலும் பேப்பர் ஒன்றில் பாஸ் பண்ணி யாராச்சும் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு அப்ளை பண்ணி டைம் போதுமான அளவுக்கு இருக்குது. நாற்பது நாளுக்கு மேலேயே கொடுத்துருக்குறாங்க. நல்லா ரெண்டு ரிவிஷன் பண்ணலாம். பண்ணிவிட்டு உள்ளார உள்ள நனைஞ்சிட்டிங்கன்னா போதும். அடுத்த பிஜிலேயோ அடுத்த யூஜிடிஆர்பிலையோ நீங்கள் பத்து பர்சன்ட் ரிசர்வேஷனில் திருப்பி இந்த போஸ்டிங்கே வந்துடலாம். ஒரு சான்ஸ் இருக்குது. நம்மளுக்கு எப்பயுமே நம்மளுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குங்க. நம்மளுக்கு மூணு இந்த எப்பயுமே வாய்ப்பு போகிறதுக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆயிரும். ஆனால் இப்போ அடுத்தடுத்த வாய்ப்புகள் ரெடியாக இருக்குது. அதை பயன்படுத்த மட்டும் கற்றுக்குங்க போதும்.
சரிங்க, அவ்வளோதாங்க. இங்கே இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் கேஸ் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. செலெக்ஷன் லிஸ்ட்டு இந்த பேஸ் பண்ணி தான் நடத்த போகிறாங்க. அதனால் எதுவும் பயப்பட வேணாம். அதனால் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக என்ன இருக்குமோ அதை மட்டும் பாருங்கள், வேறு எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்னை சிரமப்படுத்தாத சொல்லிட்டு ஒருமையில் பேசுகிறாங்க. அது எனக்கு ஒன்றும் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாதுங்க. அது ஆனால் பொதுத்தளத்தில் போகிறதுனால உங்களை பார்த்துட்டு உங்க தான் கேவலமாக நினைப்பாங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தன்மையாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள். நான் வந்து எந்த சேனலையும் வாட்ச் பண்ணுறதில்ல. அதனால் எனக்கு என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது. நியூஸ் பேப்பர் கட்டிங்கும் படிக்கிறதில்ல. அடுத்தவங்க சேனலையும் நான் காப்பி பண்ணணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. நான் சொல்லவும் மாட்டேன். எனக்கு என்ன தெரியுதோ அது, எனக்கு என்ன நியூஸ் கிடைக்குதோ அதை மட்டும் தான் நான் அஃபீஷியல் வெப்சைட்டில் தான் மட்டும்தான் போடுவேன், பேசுவேன். Okay friends, thank you. எல்லாருமே நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கும் ஆசை. கண்டிப்பாக இந்த கமெண்ட் போட்டால் நீங்கள் தேடி தேடி போய் கமெண்ட்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு ரிப்ளை பண்ணிட்டு சண்டை ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. இங்கே என்ன டிப்ஸ் கொடுத்துருந்தாலும் பரவாயில்லைங்க, இந்த நேரத்துக்கு நீங்கள் போய் புக் எடுத்து படித்தாலும் அடுத்த எக்ஸாம் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை பாருங்கள். Okay friends, thank you.